வணக்கம். உங்க போன்லயோ இல்ல கம்ப்யூட்டர்லயோ திடீர் திடீர்னு பாப்அப் விளம்பரம் வந்து கடுப்பேத்திருக்கா? கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த எரிச்சலுக்கு பின்னாடி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய கதை இருக்கு. இன்னைக்கு நாம இந்த ஆட்வேரை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு சும்மா தொல்லை கொடுக்கிற விளம்பரம் மாதிரி தெரிஞ்சாலும் இது அதை விட ரொம்ப ஆபத்தானது. சரி வாங்க, இது என்னன்னு விலாவாரியா பார்க்கலாம்.
சரி, இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. நீங்க கூகுள்ல எதையோ தேட போவீங்க, ஆனா டக்குன்னு உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு புது சர்ச் இன்ஜின் ஓபன் ஆகும். இல்லனா உங்க பிரவுசரோட ஹோம் பேஜ் அதுவா பாட்டுக்கு மாறி இருக்கும். ஏன் இப்படி நடக்குதுன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுதாங்க Adware உங்க டிவைஸ் உள்ள வந்ததோட முதல் அறிகுறியா கூட இருக்கலாம்.
இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு பரிச்சயமா இருக்கான்னு பாருங்க. உங்க கம்ப்யூட்டர் திடீர்னு ரொம்ப ஸ்லோவாயிடுச்சா? இல்ல போனோட பேட்டரி சட்டுன்னு காலியாகுதா? நீங்க எந்த வெப்சைட்டுக்கு போனாலும் சம்மந்தமே இல்லாம விளம்பரமா கொட்டுதா? இதெல்லாம் உங்க டிவைஸ்ல Adware ஒளிஞ்சு இருக்கிறதுக்கான சிக்னல்கள் தான். ஒருவேளை உங்களுக்கும் இதே அனுபவம் இருந்தா கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனையில நீங்க மட்டும் தனியா இல்ல.
அப்போ இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமான இந்த சாஃப்ட்வேர் உண்மையில என்ன அது? இது ஒரு வைரஸா இல்ல வேற ஏதாவதா? இங்கதான் நாம சைபர் செக்யூரிட்டியோட ஒரு குழப்பமான ஏரியாக்குள்ள, அதாவது ஒரு கிரே ஜோன்குள்ள நுழையறோம்.
ஆட்வேர்னா அட்வர்டைசிங் சப்போர்ட்டட் சாஃப்ட்வேர், அதாவது விளம்பரங்கள் மூலமா இயங்குற ஒரு மென்பொருள். இதோட ஒரே வேலை நீங்க இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு விளம்பரங்களை காட்டுறது தான். பாக்குறதுக்கு இதனால என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுதுன்னு தோணலாம். ஆனா அது செய்யற வேலைகள் எப்போதுமே அவ்வளோ அப்பாவியா இருக்காது.
ஆட்வேரை ரொம்பவே தந்திரமானதா மாத்துறது இந்த ஒரு விஷயம்தான். பாருங்க, மால்வேர் மாதிரி இது நேரடியா உங்க ஃபைல்ஸை டெலீட் பண்ணாது, இல்ல உங்க பணத்தையும் திருடாது. மால்வேர் உங்க பர்மிஷனே இல்லாம உள்ள வந்துரும். ஆனா Adware இருக்கே, அது ரொம்ப புத்திசாலித்தனமா ஏமாத்தி உங்ககிட்டேருந்தே ஒரு சம்மதத்தை வாங்கிடும். அதனாலதான் இத பொட்டன்ஷியலி அன்வான்ட் ப்ரோக்ராம்ஸ், அதாவது PUPSனு சொல்றாங்க. இது சட்டத்துக்கும் தப்பு, ஆனா நேரடியான கிரைமும் இல்ல அப்படிங்கிற ஒரு கிரே ஏரியால தான் இது இயங்குது.
சரி, நம்மளோட பெர்மிஷனோட இது எப்படி நம்ம டிவைஸ்க்குள்ள வருது? இது உருவாக்குறவங்க ரொம்பவே தந்திரமான வழிகளை பயன்படுத்துறாங்க. அது எப்படி உள்ள பதுங்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு அவங்க பயன்படுத்துற ரொம்ப பொதுவான வழிக்கு பேரு சாஃப்ட்வேர் பண்டிலிங். எப்படின்னா, நீங்க ஒரு இலவச PDF ரீடரை டவுன்லோட் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை இன்ஸ்டால் பண்ணும்போது சின்னதா ஒரு மூலையில கூடுதல் ஆஃபர்னு சொல்லி இந்த ஆட்வேரை இன்ஸ்டால் பண்றதுக்கான ஒரு பாக்ஸ் ஏற்கனவே டிக் பண்ணியிருக்கும். நம்மள பலரும் அதை பெருசா கவனிக்காம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கிளிக் பண்ணி நமக்கே தெரியாம ஆட்வேருக்கு ஒரு ரெட் கார்பெட் welcome கொடுத்துடுறோம். இது ஒரு மாடர்ன் காலத்து ட்ரோஜன் ஹார்ஸ் மாதிரி தான், சரியா?
இது மட்டும் இல்லங்க, இன்னும் பல வழிகள் இருக்கு. சில சமயம் நல்லா இயங்கிட்டு இருக்கிற வெப்சைட்ஸ்ல வர்ற விளம்பரங்களுக்குள்ளேயே இது ஒளிஞ்சிருக்கும். இதுக்கு பேரு மால்வர்டைசிங். இன்னும் சில சமயம் ஒரு பாதிக்கப்பட்ட வெப்சைட்டுக்கு நீங்க போனாலே போதும், நீங்க எதையுமே கிளிக் பண்ணாம Adware ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆகிடும். இதுக்கு பேரு டிரை பை டவுன்லோட். அதோட உங்க ஃபிளாஷ் பிளேயர் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வர்ற போலி பாப்அப்கள் மூலமாவும் இது சுலபமா பரவும்.
சரி, Adware எரிச்சலா இருக்கு, தந்திரமா உள்ள வருது, எல்லாம் ஓகே. ஆனா இதனால உண்மையிலேயே பெரிய ஆபத்து ஏதாவது இருக்கா? இருக்கு, நிச்சயமா இருக்கு. அந்த எரிச்சலுக்கு பின்னாடி நாம கவனிக்க தவறுன உண்மையான செக்யூரிட்டி ரிஸ்க் ஒளிஞ்சிருக்கு. உங்க டிவைஸ் உள்ள வந்ததும் Adware முதல்ல உங்க பிரவுசரை ஹைஜாக் பண்ணிடும். நீங்க ஒன்னு தேடினா அது உங்களை வேற எங்கேயோ கொண்டு போகும். நீங்க பாக்குற வெப்பேஜ்கள்ல சம்பந்தமே இல்லாத இடத்துல எல்லாம் விளம்பரங்களை திணிக்கும். இது எல்லாத்த விட மோசமான விஷயம் என்னன்னா, நீங்க என்ன தேடுறீங்க, எந்தெந்த வெப்சைட்டுக்கு போறீங்கன்னு உங்க பிரவுசிங் ஹிஸ்டரியை முழுசா ட்ராக் பண்ணி அதை விளம்பர கம்பெனிகளுக்கு வித்துடும். இது உங்க டிஜிட்டல் பிரைவசி மேல நடத்தப்படுற ஒரு நேரடி அட்டாக்.
இந்த ஆபத்தோட தீவிரத்தை புரிஞ்சிக்க சூப்பர் ஃபிஷ் சம்பவத்தை பார்க்கலாம். இது ஒரு நிஜ கதை. 2015ல லெனோவா கம்பெனி தன்னோட லேப்டாப்கள்ல இந்த ஆட்வேரை ப்ரீ இன்ஸ்டால் பண்ணியே வித்தாங்க. இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுச்சு தெரியுமா? உங்க பேங்க் வெப்சைட் மாதிரி ரொம்ப பாதுகாப்பான செக்யூர்டான சைட்ஸ்ல கூட விளம்பரத்தை காட்டணுங்கிறதுக்காக HTTPSன்னு சொல்ற அந்த என்கிரிப்ஷனையே உடைச்சது. இதனால என்னாச்சு தெரியுமா? ஹேக்கர்ஸ் ரொம்ப சுலபமா அந்த லேப்டாப்க்கும் இன்டர்நெட்க்கும் நடுவுல புகுந்து யூசரோட பாஸ்வேர்டு, கிரெடிட் கார்டு டீடைல்ஸ்னு எல்லா ரகசிய தகவலையும் திருட முடிஞ்சது. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ஆபத்து இது.
இன்னைக்கு இந்த ஆபத்து மொபைல் போன்கள்ல ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நாம ஒரு கேம் ஆப்புன்னு இல்ல ஒரு டார்ச் லைட் ஆப்புன்னு நினைச்சு டவுன்லோட் பண்ணுவோம். ஆனா அது பின்னாடியில விளம்பரங்களை ஓட விட்டுக்கிட்டு இன்னும் மோசமான மால்வேரை டவுன்லோட் பண்றதுக்கு ஒரு வாசலா மாறிடும். உங்க பேங்க் அக்கவுண்ட் விவரங்களையே திருடக்கூடிய பேங்கிங் ட்ரோஜான்கள் கூட இது வழியா உள்ள வரலாம்.
இதெல்லாம் கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு இல்லையா? ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதிலிருந்து நம்மள பாதுகாத்துக்கிறதுக்கும் இந்த ஆட்வேரை எதிர்த்து போராடுறதுக்கும் வழிகள் இருக்கு. அதுவும் ரொம்ப சிம்பிளான வழிகள் தான்.
உங்க டிவைஸ்ல Adware இருக்குன்னு சந்தேகம் வந்துருச்சா? அப்போ இந்த 3 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. 1, உங்க டிவைஸை சேஃப் மோட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. இதனால Adware start அப்லயே ரன் ஆகிறத தடுக்க முடியும். 2, மால்வேர் பைட்ஸ் இல்லனா ஆட் கிளீனர் மாதிரி ஆட்வேரை குறிவச்சு தாக்குற ஸ்பெஷல் டூல்ஸை யூஸ் பண்ணுங்க. இதுல பல டூல்ஸ் இலவசமாவே கிடைக்குது. மூணாவதா, உங்க பிரவுசர் செட்டிங்ஸை ரீசெட் பண்ணிடுங்க. இப்படி பண்றதால அது மாத்தி வச்ச ஹோம் பேஜ், தேவையில்லாத டூல்பார்கள்னு எல்லாமே போயிடும். கடைசியா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்வேருங்கிறது வெறும் எரிச்சல் ஊட்டுற ஒரு விஷயம் மட்டும் இல்ல. இது நம்ம பிரைவசிக்கும் செக்யூரிட்டிக்கும் எதிரா நடக்கிற ஒரு சைலண்ட் வார். இன்டர்நெட்ல ஒரு விஷயம் இலவசமா கிடைக்குதுன்னா அங்க நீங்க தான் ப்ராடக்ட். நாம கொடுக்கிற விலை நம்மளோட டேட்டாவும் நம்ம கவனமும் தான். அதனால அடுத்த தடவை ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணும்போது இன்ஸ்டால் பட்டனை அழுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க.